வா, ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க. Welcome to the world of Mark Antony மாமே.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
இப்போ நாங்கள் கொண்டரங்கி மலையில் இருக்கோம்.
ஏய், நீ மூஞ்சி தெரியலடா.
தெரியுதுடா லைன்ஸ்
சரி ஓகே, இப்போ நாங்கள் கொண்டரங்கி மலையில் இருக்கோம். நாங்கள் கொண்டரங்கி மலையில் ஏற போகிறோம்.
ஆ
இத்தனைக்கும் நாங்கள் எதுவுமே சாப்பிடலை. சாப்பிடாம வெறும் வயிற்றுல ஏறிக்கிட்டு இருக்கோம். போதுமா?
வாங்க பார்ப்போம்.
வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இரு. ஆ சரி,
வாங்க நண்பா நம்பீஸ், கொண்டரங்கி மலையில் நம்ம ஏறுவோம்.
மலையே.
Welcome to hills. போதுமா? பாருங்க, படிலாம் ரொம்ப மோசமாக கிடக்கு.
El Dorado.
இப்போ நாங்கள் சோழ பயணத்தில் உள்ளோம். அப்படியே திரும்புங்கடா பைத்தியக்காரர்கள்.
என்ன
ஒரு ராஜகுமார நடுராத்திரி கும்மிருட்டுல தான் குறிக்கோளை நோக்கி போயிட்டு இருந்தானா. அப்போ ஜோரா பெரிய புயல் அடிச்சுதா. படகுல ஒத்தையா யாருக்கும் பயப்படாம தக தகன்னு மின்ற சமுத்திரத்துல பயணம் பண்ணிட்டு இருந்தானா.
முடியெல்லாம் மேலே போயிட்டு இருக்கோம்.
முடியல, மேலே போயிட்டு இருக்கோம்.
என்னடா பண்ற?
நல்லா பண்றேன், நான் நல்லா பண்றேன், நீ நல்லா பண்ற.
அங்க ஒருத்தனை பாருங்க, சட்டை போடாம பேக் போட்டு. இங்க ஒருத்தனை பாருங்க இருக்கேன். அங்க போயிட்டு இருக்கோம், அந்த உச்சியில ஏற போறோம். ஓகே, பின்னாடி ஒருத்தர் வந்திருக்காரு, அவரு பெரிய ஆளு. எல்லாரும் தான் இந்த கம்பியை பிடிச்சே நடங்க. இதான்டா எனக்கே தெரியுது.
Powerful people
ஏய் தண்ணியை காலி பண்ணிடுறாங்கடா.
make places
ம் நல்லா தெரியும்.
powerful.
இதெல்லாம் வீட்டில் நான் ஸ்டோரி போடுவேன்ப்பா.
செயினை பிடிச்சி ஆட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க யாராச்சும். செயினை.
இது காமெடி வீடியோ.
இது காமெடி வீடியோ கட் பண்ணி.
கொஞ்சமாவது வாழ்க்கையில பயம் இருக்கணும் சார்.
கரெக்ட் கண்ணா, வாழ்க்கைன்னா பயம் இருக்கணும், அது நெஞ்சுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஆனா அந்த நெஞ்சு நம்மளோட தான் இருக்கக்கூடாது, நம்மளை எதிர்த்து நிக்கிறவங்களோட தான் இருக்கணும்.
மன அமைதி, மன அமைதி. மசாலா பூரி, மசாலா பூரி, தொட்டுக்கு அப்படியே வடகறி. இது கொஞ்சம் கூட வேலைக்கே ஆகல.
கிடைக்கிற ஒவ்வொரு நிமிஷம் வரம் தானே சார். நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் அதிசயம் தானே. எல்லாமே பிளஸ் தானே.